Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் மிகவும் முதன்மையான கிரகமாக கருதப்படுவது யாருன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் குறிப்பிட்ட ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். அப்படி மாறும்போது தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அந்த மாதிரி தமிழ் மாதத்தில் தை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. சூரியன் வந்து மகர ராசியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. சூரியன் மகர ராசியில் பயணம் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த தை மாதம் மட்டும் 10 மாதங்கள்லேயே ரொம்ப சிறப்பு என்று சொல்லலாம். அதாவது 12 மாதங்களில் 10வதாக வரக்கூடிய இந்த தை மாதம் மட்டும் மிக சிறப்பான மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழி தான். அது மட்டும் இல்லாமல் தை மாதத்தில் நிறைய அதிசயங்கள் நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய அதிசயங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும், எப்படி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இருக்கும். அது இருக்கிறது வந்து கரெக்டாக ஜனவரி 21, 22க்கு மேலே ஆரம்பமாகும். அப்போருந்து தான் உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறும். அதனால் உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும், எப்படி மாறும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தை மாதத்துக்கும் உண்டான சிறப்புகள்னு கொஞ்சம் இருக்குது. இந்த தை மாதத்துக்கும் உண்டான சிறப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதனால் முதல்ல தை மாதத்துடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். தை மாதத்துடைய சிறப்பை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தை முதல் ஆணி வரை உத்தராயணமானது நீடிக்கும். ஆக்சுவலி தை மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி சபால ஏகாதசி என அழைக்கப்படுது. காரணம் என்னன்னா, தை மாதத்தில் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகள் நம்பிக்கை மற்றும் நேர்மறையான அணுகுமுறையை ஊக்குவிக்கிறது. அதனால தான் தைல வந்து ரொம்ப விசேஷம் என்று சொல்லப்படுது. தைல பொங்கல் என்பது சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பண்டிகை. மேலும் காணு பொங்கல் என்பது உறவினர்கள் மற்றும் நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். இதெல்லாம் தைல ரொம்ப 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 விசேஷமான நாட்கள். இது எல்லாத்த விட பஞ்சம் தீர்க்கிறதுக்கு வந்த மாதம் தான் தை மாதம் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி விளைச்சல் எல்லாம் முடிந்து அறுவடை நடந்து பயிர்கள் அனைத்தும் வீடு சேரக்கூடிய மாதமாக தை மாதம் இருக்குது. தை முதல் நாள் சூரியனுக்கு அதை படைக்கப்படும். இந்த காலகட்டத்தில் தான் தானிய பயிர்களில் முக்கியமாக நம் தமிழர்களுடைய அன்றாட உணவான நெல்லானது அதிக அளவில் இருக்கும். சற்று விலை குறைவாகவும் கிடைக்கும். பெரும்பாலும் காணங்கள் வந்து இந்த வருடத்திற்கு தேவையான நெல்லை மக்கள் வந்து இந்த தையில வாங்கி பத்திரப்படுத்தி கொள்வாங்க. வீட்டில் உணவிற்கு பஞ்சமின்றி மகிழ்வோடு இருக்க வழி பிறக்கக்கூடிய காலமாக தையானது விளங்குகிறது. அப்புறம் இந்த தையை உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்லப்படும். உத்தராயணம் என்பது வடமொழி சொல்லாகும். வடமொழியில் உத்தரர் என்றால் வடக்கு என்றும் அயனம் என்றால் வழி என்று பொருள். நம்ம கண்களுக்கு புலப்படக்கூடிய ஒரே இறை சக்தியாக விளங்குபவர் சூரிய பகவான் மட்டுமே. அப்பேற்பட்ட சூரிய பகவான் தனது பயணத்தை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காலமாக உத்தராயணம் விளங்குகிறது. இது தை மாதத்தில் சூரியன் ராசி மண்டலத்தில் மகர ராசியில் நுழைவது கணக்காகுது. 29 நாட்கள் 27 நிமிடங்கள் 16 வினாடிகள் வரை பயணிப்பார். ஸோ தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையில் 6 மாதத்திற்கு உத்தராயணம் நீடிக்குது. இக்காலமானது ஞானத்தை வழங்கக்கூடிய காலமாக கருதப்படுது. இதுவே தேவர்களுடைய காலை பொழுது என்று வேதங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்படுது. அதனால் தை ரொம்ப விசேஷம். இந்த தையில் பூஷம் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா சக்திவேல் பெற்ற நாளுங்க. தைப்பூச நாளில் தான் அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஆறுமுக கடவுளுக்கு சக்தி வேலை வழங்கியிருக்கிறாங்க. அதனால தான் தைப்பூச திருநாள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நீர்த்தா கடன் தீர்க்கக்கூடிய நாளும் இந்த தையில தான் வருது. தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை மற்றொரு முக்கிய நாளாக கருதப்படுது. இன்றுதான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படக்கூடிய நீத்தார் கடன் வழிபாட்டை மேற்கொள்ளப்படுது. இந்த நாளில் ஆறு, குளம், கடல் என அனைத்து நீர்நிலைகள்லையும் பித்திருக்கடன் வழிபாடு மேற்கொள்ளப்படும். இது ரொம்ப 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 விசேஷம். அப்புறம் இந்த தையில இன்னொரு விசேஷம் ரத சப்தமி விரதம். தை மாத வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதியானது ரத சப்தமியாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குறாரு. ரத சப்தமி நாளில் விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உங்கள் ராசிக்காரங்களுக்கு தேக ஆரோக்கியம், நோய் இல்லாமல் புத்திர பெரு, நிலையான செல்வம், பகைவர்களை வெல்லக்கூடிய சக்தி, வெற்றி, நிலம், தானியம், புண்ணியம் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் நம்பிக்கையாகவே சொல்லப்படுது இந்த ரத சப்தமி விரதம் மேற்கொள்கிறவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பாவங்கள் போக்கக்கூடிய சபால ஏகாதசி இந்த மாதத்தில் வருவது சிறப்பு. வளர்பிறையில் புத்ராத ஏகாதசி இந்த மாதத்தில் சிறப்பு. சாவித்திரி கௌரி விரதம் இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பு. பைரவர் வழிபாடு இந்த மாதத்தில் சிறப்பு. இதில் சாவித்திரி கௌரி விரதம் தை மாத நாளில் பின்பற்றக்கூடிய விரதம். சிரஞ்சீவியான மார்க்கண்டேயர் இந்த விரதத்தை தருமனுக்கு எடுத்து கூறியதை அடுத்து தருமரும் இந்த விரதத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. இவ்விரதத்தை மேற்கொள்வோர்கள் அதிகாலையில் குளிர்ந்த நீரில் நீராடி களிமண்ணால் செய்த சாவித்திரி அம்மனை பூஜை செய்ய வேண்டும். அதுதான் இந்த விரதத்துடைய சிறப்பு. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த தை மாதத்தில் மீனராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலன்களை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
ஸோ நல்ல மனம் படைத்தவர்களாக புகழ்படக்கூடிய மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த தையானது கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. உங்கள் ராசிநாதன் வக்ரம் பெறுவது அவ்வளவாக உங்களுக்கு நல்லதல்ல. இதனால் எதையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திட்டமிட்டு செய்ய இயலாமல் இருக்கும். திடீர் திடீரென மனமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். எல்லாத்த விட கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று கவலைப்படுவீங்கள்ல, அந்த மாதிரிலாம் கவலைப்படக்கூடாது. அதிகார பதவியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பகைத்து கொள்ள வேண்டாம். ஆதாயத்தை விட விரயங்களே கூடுதலாக இருக்கும். அதனால் பார்த்து எல்லாத்தையுமே பண்ணுங்க. சொன்ன சொல்ல காப்பாற்ற இயலாது. அதனால் யாருக்கும் வாக்குறுதி வந்து கொடுக்க வேண்டாம். மெயினாக தன்னம்பிக்கையும் தைரியம் குறையாமல் பார்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அது நீங்கள் பார்த்து கொண்டாவே உங்களுக்கு பாதி பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வகர இயக்கத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் பலம் இழக்கக்கூடிய இந்த நேரத்தில் குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்க வாய்ப்பு இருக்குது. கடன் சுமையும் கொஞ்சம் அதிகரிக்கலாம். தேவையில்லாத வீண் விரோதங்கள் அலைமோதும். விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் கவனமாக இருக்கணும். வரவை காட்டிலும் செலவு கூடும். அதனால் உடன் இருப்பவர்களிடம் உடன் பிறப்புகளிடமும் விரோதத்தை வளர்த்து கொள்ளாமல் நடந்து கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. விரோதத்தை வளர்த்து கொள்ளாமல் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய புதனால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத ஒப்பந்தங்கள் எளிதாக கிடைக்கும். வருமானம் திருப்தி தர மாதிரி இருக்கும். வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. கல்யாண முயற்சிகளில் இறங்குனீங்கன்னா வெற்றியானது கிடைக்கும். குடும்பத்தில் விலகி இருந்த சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக காத்திருந்த பொறுப்புகள் பதவிகள் வந்து கிடைக்கும். ஸோ எல்லாமே கிடைத்து தோஷம் நீங்கிற மாதிரி இருக்குது. இந்த டைம் யோகா இருக்கிறதுனால இடம் பூமி வாங்கி மகிழ்வதற்கு சூழ்நிலை அமைந்திருக்கு. தொழில் செய்யக்கூடிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய அழைப்புகள் வரலாம். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூடிய முயற்சி கைகூடும். சுபகாரிய பேச்சு முடிவாகும். பத்திர பதவியில் இருந்த தடைகள்லாம் வந்து அகலும். அதனால் பத்திர பதவியில் ஈடுபடலாம். தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு வகர நிவர்த்தி ஆகிறதுனால செல்வ நிலை உயரும், செல்வாக்கு மேலோங்கும். உயர் அதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க.
நண்பர்கள் கொண்டு தொழில் தொடங்க முயற்சி செய்கிறது சக்ஸஸ் ஆகும். ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக இருக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்துல அனுகூலம் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விரிவு செய்யக்கூடிய முயற்சி வெற்றி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு வருமானம் உயரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு மனதில் உற்சாகமும் தன்னம்பிக்கையும் கூடும். மணமாலை சூடக்கூடிய வாய்ப்பு கைகூடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள்.